தமிழ்நாட்டினுடைய அரசியல் திசைவழி போக்கே அது அண்ணன் திருமா அவர்களை மையப்படுத்தி தான் தற்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அண்ணன் திருமா அவர்கள் எந்த பக்கம் அங்கம் வகிக்கின்றாரோ, அதாவது எந்த கூட்டணியில அங்கம் வகிக்கின்றாரோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரிதான் தற்பொழுது இருக்கின்ற அரசியல் சூழல் வந்து இருக்குது. அதனாலதான் வந்து எல்லா கட்சிகளுமே பெரும்பாலும் அண்ணன் திருமா அவர்களை தங்களுடைய கட்சி பக்கம் இழுப்பதற்காக வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, தாவேக்காவாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பாஜகவாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும் அண்ணன் திருமாவர்களை மட்டும் நம்ம பக்கம் இழுத்துருவோம் அப்படின்ற மாதிரிதான் அவங்க வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சோ அந்த வகையில செய்தி தொலைக்காட்சிகள்ல அண்ணன் திருமாவர்கள் சம்பந்தமாக எந்த செய்திகள் வந்தாலும் சரி, ஒருவேளை கூட்டணி மாற்றமாக இருக்குமோ, கூட்டணி சம்பந்தமாக பேச்சுவார்த்தைகளாக இருக்குமோ அப்படின்ற மாதிரிதான் அரசியல் சூழல்ல சூழல்ல பரபரப்பா பேச ஆரம்பிச்சிருவாங்க. சோ அந்த மாதிரிதான் இன்னைக்கு காலையிலும் கூட ஒரு பிரேக்கிங் நியூஸ். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடன் சந்திப்பு அப்படின்ற மாதிரி ஒரு பிரேக்கிங் நியூஸ். ஸோ இந்த பிரேக்கிங் நியூஸை சுத்தி பல செய்திகள் ஓடி இருந்துச்சு. ஸோ அந்த செய்திகள் என்ன, எதற்காக அண்ணன் திருமா அவர்கள் ஆஹ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சாரு அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இன்னைக்கு காலையில செய்தி தொலைக்காட்சிகள்ல ஒரு பிரேக்கிங் நியூஸ். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திப்பு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய எழுத்துல வந்து போடுறாங்க. ஆனா அதற்கு கீழே இன்னும் ஒரு சில செய்திகளுக்கு கூட போட்டிருக்காங்க. ஆனா அதற்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்கல. காரணம் என்ன அப்படின்னா, அண்ணன் திருமாவர்களை மையப்படுத்தி பேசினா மட்டும்தான் பிரேக்கிங் நியூஸ் பெரிய லெவல்ல போகும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அரசியல் திசை வழி போக்கை தீர்மானிக்கக்கூடிய சக்தி பெற்ற ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா அது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான். சோ அதனாலதான் அண்ணன் திருமாவளவனுடைய பேரை வந்து கொட்டை எழுத்துல போடுறாங்க. ஆனா ஆக்சுவலா யார் யாரெல்லாம் போய் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திச்சாங்க அப்படின்னு அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சந்திச்சிருக்கிறாரு. அதே மாதிரி cpi கட்சியினுடைய முத்தரசன் அவர்கள் போய் சந்திச்சிருக்காரு. அதே மாதிரி cpm அந்த கட்சியினுடைய தமிழ்நாட்டினுடைய தலைவர் பே சண்முகம் அவர்கள் போய் சந்திச்சிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்துல மூணு பேரும் தான் போய் சந்திச்சாங்க. ஆனா பிரேக்கிங் நியூஸ்ல எப்படி போட்டாங்க பார்த்தோம்னா திருமாவளவன் மு க ஸ்டாலின் அவர்களுடன் சந்திப்பு, ஆஹ் பரபரப்பான அரசியல் சூழல் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே எனக்கே மிகப்பெரிய ஆச்சரியம், என்ன பேசியிருப்பாங்க அப்படி, சரி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி செய்தியை கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உள்ள போய் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது மருத்துவமனையில இருந்து அட்மிட் ஆகி வெளியே வந்தார் இல்லையா? சோ அதனால அவரு குணமடைந்து வந்ததற்காக மூவரும் வாழ்த்து சொல்வதற்காக உள்ள போயிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இதை ஒரு காரணமா வச்சு எப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அவர்களை வந்து நலம் விசாரிப்பதற்காக உள்ளே சென்ற மாதிரி அதை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு கூடவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள்.
மூவரும் சேர்ந்து ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஒரு கோரிக்கையை வலுவாக தூக்கி முன்னாடி வைத்து விட்டு வந்திருக்கின்றார்கள். அந்த கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம் சொல்லுவாங்க தெரியுமா? சோ அந்த வகையில இந்த மூன்று கட்சிகளுமே நாங்க உங்க கூட கூட்டணியில் இருந்தாலும் சரி, இந்த விடயங்கள் நீங்கள் செய்வது தவறு, சோ உடனடியாக அந்த இதை நீங்க கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிதான் மூவரும் என்ன பண்ணிருக்காங்க, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, நாங்க உங்க கூட்டணியில இருந்தாலும் நாங்க இதை சொல்லதான் செய்வோம் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. அந்த கோரிக்கை என்னன்னு பார்த்தோம்னா, ஆணவ படுகொலைக்கு தனி சட்டத்தை இயற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை மூன்று கட்சிகளையுமே முன்னாடி வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. கூட்டணியில இருந்தாலும் வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் பேசுவாங்க, கூட்டணியில இருப்பாங்களாமா, அப்புறம் கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கிட்டயே போய் கோரிக்கை வைப்பாங்களாமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசுவாங்க. சரி, இவங்க கோரிக்கை வைக்கிறாங்களே, நீங்க கோரிக்கை வச்சு ஒரு போராட்டம் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் விடுதலை சிறுத்தை கட்சியை விமர்சனம் பண்றாங்களோ, யார் யாரெல்லாம் communist கட்சிகளை விமர்சனம் பண்றாங்களோ, அவங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, நீங்க ஒரு ஒரு அப்பட்டமாக ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தை அறிவிங்க, ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு யார் யாரெல்லாம் விடுதலை சிறுத்தை கட்சியை குறை சொல்றாங்களோ, யார் யாரெல்லாம் communist கட்சியில குறை சொல்றாங்களோ அவங்க பண்ணுங்க. சரி, அது வந்து ஒரு தனி சாப்டர், அதை நம்ம டீட்டெயிலா பேசுவோம், சரிங்களா? சோ அதுக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் சரி, communist கட்சிகளும் சரி, சும்மா சாதாரணமா நீங்க ஒரு ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டத்தை ஏற்றுங்க அப்படின்ற மாதிரி சொல்லல. பல தரவுகளை உள்ளடக்கிய ஒரு கோரிக்கையாக முன்னாடி வச்சுட்டு வந்திருக்காங்க. இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விடயம், அனைத்து தரப்பு மக்களுமே அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம். அது என்ன தரவுகள் அப்படின்றத நான் ஷார்ட்டா சொல்றேன். கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் அப்ப இந்திய சட்ட ஆணையம் இருப்பாங்க இல்லையா, இந்தியன் லா கமிஷன், அவங்க என்ன பண்றாங்கன்னா சட்டவிரோத கூட்டம் தடுப்பு சட்ட மசோதா அப்படின்ற மாதிரி ஒரு மசோதாவை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல நாடாளுமன்றத்துல தாக்கல் வந்து பண்றாங்க. ஸோ இது என்னன்னா அன்லாஃபுல் அசம்பிளின்னு சொல்லுவாங்க. அன்லாஃபுல் அசம்பிளி அப்படின்னா தவறு என்று தெரிந்திருந்த போதிலும் கூட சட்ட விரோதமாக கூடுவது கூடுவது. சோ அதர அதனை தடுக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரிதான் மசோதா வந்து தாக்கல் பண்ணாங்க. சோ இதனுடைய நீட்சி என்னன்னு பார்த்தோம்னா, இப்ப ஆணவ படுகொலையை செஞ்சிருவாங்க. ஆணவ படுகொலையை செஞ்சுட்டு அந்த ஆணவ படுகொலை சரின்னு சொல்லியே என்ன பண்ணுவாங்கன்னா சட்ட விரோதமாக கூட்டம் போட்டு போராட்டங்கள் பண்ணுவாங்க. சட்ட விரோதமாக கூட்டம் போட்டு கும்பலாக வந்து ஏதாச்சும் கலவரங்களை மேற்கொள்வாங்க ஆணவ படுகொலை செஞ்சிட்டும் கூட. சோ அதனால அந்த மாதிரி அன்லாஃபுல் அசம்பிளியா இருக்காங்க தெரியுமா, அந்த மாதிரி அசம்பிளி ஆகின்ற நபர்களை வந்து தடுப்பதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஆணவ குழு படுகொலையை மையப்படுத்தியே கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் இந்திய சட்ட ஆணையம், இந்தியன் லா கமிஷன், அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா நாடாளுமன்றத்துல மசோதா தாக்கல் பண்ணிருக்காங்க. ஆனா அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் இந்த மசோதாவை சட்டமாக மாற்றவில்லை.
சரி, காங்கிரஸ் தான் மாற்றல, அதற்கு பின்பு பாஜக வந்துச்சு. பாஜகவும் சட்ட வடிவம் கொண்டு வரவில்லை. சரிங்களா? சோ அதனால இதை மேற்கோள் காட்டி என்ன பண்றாங்க, முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து கோரிக்கை முன்னாடி வைக்கிறாங்க, நீ ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு தரவுகள் தோழர்களே, எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இரண்டாவதாக இன்னொரு தரவுகளையும் சொல்றாங்க. கடந்த இரண்டாயிரத்தி பதினா பதினாறாம் வருடம் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ராம சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, அவர் வந்து ஒரு ஆணவ படுகொலை சம்பந்தமாக ஒரு தீர்ப்பு வந்து கொடுக்குறாரு. அப்ப அந்த வழக்குல ஆர்கியூமெண்ட் நடக்கிறப்ப தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் சார்பாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது அந்த அந்த கேஸ் வர்றப்ப இரண்டாயிரத்தி பதினாறுல வர்றப்ப தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் சார்பாக என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல எந்த விதமான ஆணவ படுகொலையும் நடக்கவில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கண்ணை முருகேசன் படுகொலை வந்து இருக்குது, அதே மாதிரி இளவரசன் அந்த படுகொலை இருக்குது, ஆஹ் நிறைய படுகொலை வந்து இருந்துச்சு. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டு அரசாங்கம் நீதிமன்றத்துல தமிழ்நாட்டுல எந்த விதமான ஆணவ படுகொலையும் நடக்கவில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ நீதிபதி ராம சுப்பிரமணியன் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் டேட்டாவா எடுத்து தமிழ்நாட்டு அரசாங்கம் தராரு. வாங்க, நீ இல்லைன்னு சொல்றீங்க, ஆனா தமிழ்நாட்டுல நாற்பத்தேழு ஆணவ படுகொலை வந்து நடந்திருக்குது, நாற்பத்தேழு நடந்திருக்குது. ஸோ அதனால இந்த ஆணவ படுகொலை தடுப்பதற்கு நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் என்ன பண்றீங்க, நீங்க ஒரு ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை நீங்க கொண்டு வாங்கன்னு சொல்லி கடந்த இரண்டாயிரத்தி பதினாறுலயே ராம சுப்பிரமணியம் என்ன பண்றாருன்னா ஒரு வழிகாட்டுதல் வந்து வழங்குறாரு. நீங்க ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் கொண்டு வருகின்ற வரைக்கும் ஒரு ஒன்பது கட்டளைகள் நான் தாரேன். இந்த ஒன்பது கட்டைகள் கட்டளைகளையுமே தமிழ்நாட்டு அரசாங்கமும் காவல்துறை அதிகாரிகளும் பின்பற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி கடந்த இரண்டாயிரத்தி பதினாறுல வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. யாரு? ராம சுப்பிரமணியம் அவர்கள். ஆனா அந்த தீர்ப்பையும் கூட அந்த வழிகாட்டுதலையும் கூட நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் பின்பற்றவில்லை. ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டத்தை கொண்டு வரவில்லை. காவல்துறை அதிகாரிகளுமே அந்த ஒன்பது கட்டளைகளை வந்து பின்பற்றவில்லை. அப்ப இந்த தரவுகளை மேற்கோள் காட்டி நம்ம நம்ம இந்த மூன்று பேர் போனாங்க இல்லையா, vck நிறுவனம், அண்ணன் திருமா அவர்கள், இதர பின்ன இரண்டு communist கட்சிகள், இவங்க வந்து வலியுறுத்தினாங்க. யார? நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அதே மாதிரி இன்னொரு தரவுகளையும் சொல்றாங்க. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி உச்ச நீதிமன்றம் ஆணவ படுகொலை சம்பந்தமாக ஒரு தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்க. ஆணவ படுகொலை தடுப்பதற்கு ஒரு தனி சட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே வேளையில பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் இருக்கு இல்லையா, அந்த நிவாரணம் அவர்களுக்கு கிடைத்திட நீங்க வந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து ஆணவ படுகொலை மூலம் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அவங்க நிதி சரியாக போகின்றதா அப்படின்றதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிகள் தான். அப்ப அந்த நிதி வந்து அவங்களுக்கு போவதை உறுதிப்படுத்துவதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். இதெல்லாமே உள்ளடக்கியதாக ஆணவ படுகொலைக்கு என்று ஒரு தனி சட்டத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்ற மாதிரி கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு வந்து கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த உத்தரவையும் கூட நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் அமல்படுத்தவில்லை. அன்றைக்கு இருந்த அதிமுக அரசாங்கமும் அமல்படுத்தவில்லை. ஆனா நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நாங்க உடனே போய் கொடிமரத்தை எடுப்போம், இருக்கிற எல்லா வேலை வெட்டியும் விட்டு விட்டு எங்களுக்கு கொடிமரத்தை புடுங்கிறது மட்டும் தான் முக்கியமான வேலை அப்படின்ற மாதிரி இன்னைக்கு இருக்கிற அரசு அதிகாரிகள் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை அமல்படுத்துவதற்காக பயங்கரமா கடுமையா வந்து உழைக்கிறாங்க.
ஆனா ஆணவ படுகொலை தடுப்பதற்காக தனிச்சட்டத்தை கொண்டு வாங்கப்பா அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் டைரக்டாக சொல்லி சொல்லி இருந்த போதிலும் கூட ஆஹ் எங்களுக்கு வந்து வாக்கு அரசியல் ஓட்டு முக்கியம், நாங்க ஆணவ படுகொலை தனிச்சட்டம் கொண்டு வந்தா அவன் ஓட்டு கிடைக்காது, இவன் ஓட்டு கிடைக்காது அப்படின்ற மாதிரி திமுகவும் அதிமுகவுமே வந்து பின்வாங்கி இருக்கிறாங்க. சோ இதெல்லாம் எடுத்து சொல்லிதான் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்ட்ட சொல்லி நீங்க ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டத்தை கொண்டு வாருங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள், முத்தரசன் அவர்கள், பே சண்முகம் அவர்கள். சோ இதுதான் இன்னைக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி, மிகப்பெரிய ஒரு பிரேக்கிங் நியூஸ். சரி, இப்ப நான் அந்த ஆரம்பத்துல சொன்ன ஒரு விடயத்துக்கு வரேன். அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, இவங்க கூட்டணியில இருப்பாங்களாமா, அப்புறம் கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கிட்டயே போய் வந்து ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு தனிச்சட்டத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்களாமா அப்படின்ற மாதிரி சில பேர் பேசுவாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சி அதே மாதிரி communist கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட கூட்டணி இருக்கிறாங்க, மாற்று கருத்து வந்து கிடையாது. ஆனா இவங்க வந்து கூட்டணி இருந்தாலும் கூட போராட்டம் பண்றாங்க பாத்தீங்களா, கூட்டணி இருந்தாலும் கூட கோரிக்கை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க பாத்தீங்களா, கூட்டணியில இருந்தாலும் கூட ஒரு எதிர்கட்சியாக வேலை பார்க்கறாங்க. இதான் ரொம்ப முக்கியமான விஷயம். கூட்டணியில் இருந்தாலும் கூட ஒரு எதிர்கட்சியாக வேலை பார்க்கறாங்க. நீங்க பாமகவுடைய ராமதாஸ் அவர்கள் இந்த சிஏ சட்டம் இருக்கு இல்லையா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிஏ சட்டத்துக்கு போய் வாக்களிச்சுட்டு வந்தாரு. ஏன் வாக்களிச்சேன்னு கேட்டதுக்கு கூட்டணி தர்மம்ன்ற மாதிரி அவர் சொன்னார். ஆனா இங்க திமுக கூட்டணிக்குள்ள கூட்டணி தர்மம்லாம் கிடையவே கிடையாது. நீ தப்பு செஞ்சா தப்பு, சரி செஞ்சா சரி, அவ்வளவுதான். அந்த மாதிரிதான் இன்னைக்கு இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியும் communist கட்சியும் நிலைப்பாடுகள் இருக்குது. சோ ஒரு எதிர்கட்சியாக ஆளுங்கட்சி என்ன தவறு செஞ்சாலும் சரி அதை சுட்டி காட்டும் ஒரு எதிர்கட்சியாக இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி, communist கட்சி இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்று எண்ணுகின்ற இதர பின்ன கட்சிகளோ, அது புதியதாக வந்த கட்சிகளோ இல்லாட்டி அதிமுகவோ, சோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை சாதி சார்ந்த இந்த விடயங்களுக்காக ஏன் களத்தில் இறங்குவது கிடையாது, ஏன் வந்து ஒரு எதிர்கட்சியாக செயல்படுவது கிடையாது? விசிகாவையும் communist நொட்ட சொல்ல தெரியுதுல, அதே வேளையில வந்து vck communist செய்கின்ற வேலையை நீங்க கூடுதல் பொறுப்பெடுத்து நீங்க செய்யுங்க, ஒரு போராட்டம் பண்ணுங்க, ஆணவ படுகொலை தடுப்பதற்கு தனிச்சட்டத்தை இயற்றுங்க அப்படின்னு சொல்லி அனைத்து சாதியை சார்ந்த மக்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நீங்க ஒரு போராட்டம் நடத்துங்க. நான் ஒரு ஜனநாயகவாதியும் காட்டிங்க, நான் ஒரு அம்பேத்கரிவாதியும் காட்டிங்க, நான் ஒரு பெரியாரியவாதியும் காட்டிக்கங்க. ஆனா அதை செய்வதற்கு உங்களுக்கு துணிச்சல் கிடையாது. காரணம் சாதி ஓட்டு முக்கியம். ஆனா கூட்டணியில் இருந்தாலும் கூட இதெல்லாம் நீங்க செய்யணும், ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று எதிர்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து நொட்ட சொல்லுவாங்க, communist கட்சியை நொட்ட சொல்லுவாங்க. சோ மக்களுடைய நன்மதிப்புகளை பெறுவதாக இருந்தா களத்துல போய் நிக்கணுங்க, களத்துல போய் நிக்கணும். வெறும் அறிக்கை மட்டும் விட்டுட்டு ஆஹ் இப்படிலாம் இருந்தா வந்து மக்கள் வந்து உங்களை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். களத்துல நிக்கணும். இன்னைக்கு நீங்க கலெக்டர் ஆபீஸ் வாசல்ல போய் வாசல்ல போய் பாருங்க, அந்த கலெக்டர் ஆபீஸ் வாசல்ல விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க வந்து கையில ஒரு பெட்டிஷன் நிப்பாங்க.
communist கட்சியை சார்ந்தவர்கள் கையில பெட்டிஷன் நிற்பாங்க. என்ன கேட்டா அப்படின்னா, அந்த ஊர்ல வந்து ரோடு சரியில்லை, இந்த ஊர்ல தெருவிளக்கு இல்லை, இந்த ஊர்ல பாதாள சாக்கடை சரியில்லை, அந்த ஊர்ல தண்ணி வரல, இந்த ஊர்ல வந்து பல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தை வந்து கேள்வி கேட்பதற்காக, அரசாங்கத்தோட கோரிக்கை மனு கொடுப்பதற்காக கலெக்டர் ஆபீஸ் கலெக்டர் ஆபீஸ் வாசல்ல கால் கடுக்கண்டு இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி களப்பணிகள் மற்ற கட்சிகள் செய்கின்றார்களா? புதியதாக வந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இல்ல பல நாட்களாக இருக்கின்ற கட்சியாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, இவங்க இதெல்லாம் செய்யறாங்க செய்யறாங்களா, மக்களுடைய பிரச்சனை கையில் எடுக்கிறாங்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பான மூலம் இல்லை. அப்ப நீங்க களத்துக்கு வராத வரைக்கும் மக்கள் உங்களை ஒருபோதும் நம்ப மாட்டார்கள் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. கூட்டணியில இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி மக்களுக்காக பேசணும். மக்களுக்காக நீங்க பேசுறீங்க வச்சுங்களேன், மக்கள்கிட்ட உங்களை யாராலும் பிரிக்க முடியாது என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.